Hello friends, welcome to Political Pattarai. தமிழ்நாட்டில் எல்லா கட்சிகளுமே தன்னோட வேட்பாளரை இறுதி செய்கிற வேலையில தீவிரமாக இருக்காங்க. இதில் சில ஸ்டார் தொகுதிகள், ஸ்டார் வேட்பாளர்கள் யார் யார் என்பதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க.
Politics பேசுறான், Politics, பரதேசி பசங்க Politics.
ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ஸ்டார் கேண்டிடேட் யாருன்னு பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள். வழக்கமாக திருமா அவர்கள் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் தான் போட்டியிடுவாங்க. இந்த முறையும் விசிகாவுக்கு திமுக கூட்டணியில் விழுப்புரம் மற்றும் சிதம்பரம் தொகுதியில் ஒதுக்கிறதுனால மீண்டும் அதே சிதம்பரம் தொகுதியில் ஆறாவது முறையாக களம் காண்கிறார் திருமா அவர்கள். இந்த முறையும் அதே பானை சின்னத்தில். அடுத்த ஸ்டார் கேண்டிடேட் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். புதுச்சேரியுடைய துணைநிலை ஆளுநராக இருக்கக்கூடிய திருமதி தமிழிசை அவர்கள் இந்த முறை தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பாக போட்டியிட விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. போன தேர்தலிலும் தூத்துக்குடியில் பாஜக சார்பாக திருமதி தமிழிசை அவர்கள் தான் போட்டியிட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. ஒருவேளை இந்த முறை தூத்துக்குடியில் சீட் மறுக்கப்பட்டால் புதுச்சேரியில் அவங்க போட்டியிடவும் வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அடுத்த ஸ்டார் கேண்டிடேட் நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள். இந்த முறை நிச்சயமான தேர்தலை போட்டியில்லைன்னு ஆரம்பத்திலிருந்தே அவர் சொல்லிட்டு வந்தாலும் கட்சி மேலிடம் அவர் இந்த தேர்தலை போட்டியிட்டே ஆகணும் என்று தொடர்ந்து வற்புறுத்துற காரணத்தினால இந்த முறை கோவை நாடாளுமன்ற தொகுதியில் திரு அண்ணாமலை அவர்கள் களம் காண்பது என்பது உறுதியாகி. அடுத்து நம்ம பார்க்க போற ஸ்டார் கேண்டிடேட் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். அதிமுக கூட்டணியில தேமுதிக அதிகாரப்பூர்வமாக இணைஞ்சிட்டதுனால அவங்க நான்கு தொகுதிகள் வரைக்கும் அவங்க ஒதுக்க போறாங்க. அதுல விருதுநகர் இல்லைன்னா கள்ளக்குறிச்சி ரெண்டுல ஏதாவது ஒரு தொகுதியில திருமதி பிரேமலதா அவர்கள் போட்டியிட வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஒருவேளை பிரேமலதா அவர்கள் போட்டியிடலன்னா அவருக்கு பதிலாக விருதுநகரில் அவருடைய மகன் விஜய பிரபாகரன் அவர்கள் போட்டியிடறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கத்தான் சொல்ல. அடுத்து நம்ம பார்க்க போற ஸ்டார் தொகுதி தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதி. தர்மபுரி என்பதுமே அங்கு அன்புமணி தான் போட்டியிடுவார் என்பது எல்லாருமே எதிர்பார்க்கிற விஷயம். ஆனா நம்ம போன வீடியோலே சொன்ன மாதிரி இந்த முறை தேர்தலில் திரு அன்புமணி அவர்கள் போட்டியிடவில்லை. காரணம், அவர் தற்போது ராஜ்யசபா எம்பியா இருக்காரு. அவருக்கு இன்னும் ஓராண்டு காலம் பதவி இருக்கிறதுனால இந்த முறை அவர் போட்டியிடல. அது போக இப்ப போற கூட்டணியில கொடுக்குற ராஜ்யசபா சீட்டும் திரு அன்புமணி அவர்கள் தான் என்பது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதனால இந்த முறை தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியில அன்புமணிக்கு பதிலாக அவருடைய மனைவி திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் போட்டியிட போறா என்பது உறுதியாயிருக்கு. அடுத்த ஸ்டார் தொகுதி திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி. இங்கு பாஜகவோட சட்டப்பேரவை குழு தலைவரும் எம்எல்ஏவுமான திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தான் போட்டியிட போறார் என்று சொல்லப்படுது. பல வருடமாகவே அங்கு வேலை செஞ்சுட்டு வர்றார் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள். ஒருவேளை அவருக்கு சீட் மறுக்கப்பட்டால் அவருடைய மகனுக்கு சீட் வாங்கவும் தீவிரமாக இருக்கிறார் நயினார் அவர்கள். அடுத்த ஸ்டார் கேண்டிடேட் திரு துரை வைகோ அவர்கள். மதிமுகவினுடைய முதன்மை செயலாளராக இருக்கக்கூடிய திரு துரை வைகோ இந்த முறை திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிட போறார். அவர் விருதுநகர் தொகுதி கேட்டுட்டு இருந்தாலும் அது காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட இருக்க காரணத்தால திமுக கூட்டணியில மதிமுக ஒதுக்கப்படுற தொகுதி திருச்சி தொகுதி தான். அந்த தொகுதியில போட்டியிடுறார் திரு துரை வைகோ அவர்கள். அடுத்த ஸ்டார் கேண்டிடேட் சமக தலைவர் திரு சரத்குமார் அவர்கள். சமீபத்தில் பாஜக கூட்டணியில் இணைந்திருக்க திரு சரத்குமாருக்கு ஒரு தொகுதி ஒதுக்க பாஜக ஓகே சொல்லியிருக்காங்க. திருநெல்வேலி, தூத்துக்குடி இல்லைனா விருதுநகர் மூன்றுல ஏதோ ஒரு தொகுதி தருமாறு திரு சரத்குமார் அவர்கள் கேட்டிருக்காரு. ஒருவேளை சரத்குமார் போட்டியிடலைன்னா இந்த முறை ராதிகா சரத்குமார் அவர்கள் விருதுநகர் தொகுதியில போட்டியிட அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த ஸ்டார் தொகுதின்னு பாத்தீங்கன்னா தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதி. தென் சென்னையில பாஜக சார்பில் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் போட்டியிடறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஒருவேளை தென் சென்னையில் அவர் போட்டியிடவில்லை என்றால் புதுச்சேரியில் போட்டியிடவும் வாய்ப்பு இருக்கதா சொல்ல. கடைசியா நம்ம பார்க்க போற ஸ்டார் தொகுதி கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி. கன்னியாகுமரியில் எப்பவுமே பாஜக சார்பாக பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தான் போட்டியிடுவார். ஆனால் இந்த முறை அவருக்கு சீட் தரப்பட போவதில்லை.
காரணம், சமீபத்தில் காங்கிரஸ்லேருந்து விலகி பாஜகவில் சேர்ந்த திருமதி விஜயதாரணி அவர்கள் தான் கன்னியாகுமரியில் பாஜக வேட்பாளர் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அந்த உத்தரவாதத்தோடு தான் அவர் பாஜகவில் இணைஞ்சிட்டதாகவும் சொல்லப்படுது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், தற்போதைய நிலைமைப்படி தமிழ்நாட்டில் இருக்க ஸ்டார் தொகுதி மற்றும் ஸ்டார் வேட்பாளர்கள் யார் யார் என்பது பார்த்தோம். அடுத்த வாரத்தில் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட வாய்ப்புகள் இருக்குது. அதை அறிவிச்சதுக்கு அப்புறம் வேட்பாளர்கள் யார் என்பது அந்தந்த கட்சி சார்பாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும். அதன் பிறகு எந்த தொகுதியில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் என்பதை பற்றி ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். Thank you.